Hi my dear board board papers, time ஆச்சு. This is my camera. ஆமாம், ஆ நான் ஒரு இருபது வருஷமாக யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். சி I have a நம்ம டெலி லென்ஸ் என்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, this is macro. இந்த லென்ஸ் பேர் வந்து மேக்ரோ. நான் தான் வச்சுன்னு இருக்கேன், வேறு யாருக்கிட்டையும் இது இருக்கா எனக்கு சில தெரில. மேக்ரோ அதான் இந்த எறும்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ட்ராகன் ஆண்ட் மாதிரி காட்டலாம். கரப்பான்பூச்சியெல்லாம் பெருசு பெருசாக காட்டலாம். ஸோ ஒன்று ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது, அதை கிளம்பிட்டேன். ஸோ அதனால் வீடியோ முடிக்க போகிறேன். எனக்கு வயசாகிடுச்சு. சின்ன வயசில் வந்து பாம்பு இருக்குதுல்ல, பாம்பு படம் எப்படி எடுக்கும், நெளிஞ்சு நெளிஞ்சு அந்த மாதிரி உழுந்து உழுந்து எடுப்பேன். ஏதாச்சும் வீடியோஸ் எவ்வளோ எவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். ஸோ வயசாகிடுச்சு, இப்போ என்னால் முடியல. சரி, anyway I have no I have a time, I don't have a time. So இன்றைக்கி நான் போயிட்டு வரேன். See, this is my camera, my lovely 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 camera. Okay, thank you.
சரிம்மா, மோட்டர் போட்டுதான் தண்ணி எல்லாம் கீழே நம்ம அந்த பக்கம் இறக்கதான் வச்சது. அதான் தெரியுது. இந்த இப்ப தண்ணிக்கு என்ன பண்ணுறாங்க? ஏதாவது பேண்டேஜ் இருந்தால் போட்டு குத்தி விட்டுருவாங்க.
பதிமூணு மாநிலங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல்.
ராகுல் போட்டியிடுகிற வயநாடு உள்பட எட்டு எண்பத்தி எட்டு தொகுதியில் அமைதியான ஓட்டுப்பதிவு. கேரளாவில் வாக்குப்பதிவின் போது சுட்டெரித்த வெயிலுக்கு ஆறு பேர் பலி. ஓட்டு போடுறதுக்கு போய் வரிசையில் நின்றவங்களை வெயிலில் சுட்டெரித்து ஆறு பேரை பலி வாங்கியிருக்கிறது. இன்னும் நீங்கள் ஓட்டு போட்டு அவங்க ஆட்சிக்கு வரட்டும், மற்ற பேரும் பலியாகிருக்குங்க. ஏன்னா நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, ஓட்டு போடாதீங்க, இங்கே யாருமே சரி கிடையாது. அறுபது எழுபது வருஷமாக எங்கள் மக்கள் வந்து துன்பத்துலேயோ பசியிலையோ பட்டியிலையோ வறுமையிலையோ கொள்ள நோய்களிலையும் கொலகாரங்கிட்டையும் அல்லக்கைங்கிட்டையும் மாட்டின்னு தவிக்கிறான். எதுக்குங்க போய் ஓட்டு போடுறீங்க? சரி பரவாயில்ல, அப்படியே அந்த நேட்டோவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு ஒழுங்கா வீட்டுக்கு வாங்க போங்க. இந்த வெயிலில் இப்போவே ஆறு பேர் சொத்து போட்டீங்க, ஏன்னா ஓட்டு போட்டு அவங்கள அஞ்சு வருஷம் கொண்டு வந்து வைங்க. அஞ்சு பேர் இந்த அஞ்சு வருஷத்தில் மொத்த பேரையும் சுட்டு எரித்து கொண்டு போயிடுவாங்க. ஈரோட்டில் நூற்றி ஆறு புள்ளி ஏழு டிகிரி வெப்பம் பதிவு. பதிமூணு இடங்களில் வெப்பம், வெயில் சதம் அடித்திருக்கிறது. அதே மேலே மேலே பாருங்கள், மே ஒன்றாம் தேதி முதல் நாலாம் தேதி வரை தமிழ்நாட்டில் வெப்ப அலை உக்கிரமாக வீசும். அப்புறம் உள் மாவட்டங்களில் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மழைக்கு வாய்ப்பா. உள் மாவட்டங்கள்னாக்க அங்கே அந்த பக்கம். அதனால் தயவு பண்ணி ப்ளீஸ், எல்லாம் வயசானவங்க அப்புறம் சின்ன பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருங்க. ஒரு மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வெளியே போக வேண்டாம். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என் வீடியோ பழைய வீடியோ உங்களுக்கு போய் பாருங்கள். எல்னினோ பற்றி, அப்புறம் லானினா பற்றிலாம் நிறைய போட்டிருக்கேன். இந்த பேரிடர் காலங்களையாவது வீட்டில் இருங்க. சும்மா வந்து அங்கே இங்கே போய் காலகட்டம் சரியில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருங்க. அமைதி காத்துறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு வீட்டில் இருங்க, வெயிலில் போய் சுற்றாதீங்க. புதுச்சேரி ஏப்ரல் இருபத்தி ஏழு. புதுச்சேரியில் பரபரப்பு. புலி வேடத்தில் வீதியில் உலா வந்த நாய். சமூக வலைதளத்தில் வைரல். This is actually இந்த பதிவு யாருக்குன்னா மீடியா பீப்புள்ஸ்க்கு தான். யூடியூப் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், எந்த ஒரு சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் இந்த ஷார்ட்ஸ் ஆகட்டும், ரீல் ஆகட்டும், இந்த மாதிரி புலி வேஷத்தில் நாய் வருது, கார் மேலே டான்ஸ் ஆடுறது, முதலைய செல்ஃபி எடுத்துக்க போகிறேன்னு சொல்லி முதல்ல வாய் உள்ளே போய் பூந்துக்கிறது, இந்த மாதிரி இழிவான செயல்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்களை எல்லாம் இழிவான முறையில் பதிவிடுவதற்கு இந்த உதவிக்காரங்கள் என்பது இந்த மீடியாக்கள் தான். மீடியாக்களை ஒழுங்காக சொல்லிட்டேன், நீங்கள் எல்லாம் அழிஞ்சிடுவீங்க. சேட்டலைட் கீட்டலைட் எல்லாம் ஓஞ்சி சுக்குநூறாக போடும், டவர் கூட இருக்காது, ஏடிஎம்மில் காசு கூட எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி இது மாதிரி விஷயத்தெல்லாம் ஆதரிக்காத. அமெரிக்காவில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் ஈடுபட்ட கோவை மாணவி கைது, பல்கலைக்கழகத்தில் நுழைய தடை. இன்னொரு பாப்பாவும் அது கூட சேர்ந்து கைது பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இது ஆக்சுவலி பார்த்தா நம்ம நாடாகட்டும் எந்த நாடாகட்டும் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளில் இருக்கக்கூடிய எந்த மாணவர்களும் சரி, என்ன படிக்கிறதுக்கு போகிறீங்களா, படிப்பு மட்டும் பாருங்கள், படிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. அதை விட்டுட்டு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஹமாஸ்க்கும் இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியாது. அது ரெண்டாயிரம் வருஷமாக ஓடுது. உங்களுக்கு தேவையில்லாத வேலை இதெல்லாம். இது போரில் மிகப்பெரிய அளவில் போய் எனக்கு போனியா படிச்சியா, ஏங்க போர் நடக்க போகுதுன்னு நல்லா தெரியும், மூன்றாம் உலக போர். அப்புறம் இன்னத்துக்கு நீ போய் இந்த மாதிரிலாம் குரல் கொடுக்குற? யாராக இருந்தாலும் படிக்க போனீங்களா, படிச்சிங்களா, வீட்டுக்கு வந்தீங்களா, அதோட விடுங்க. அவங்க சரித்திரம் தெரியாது, அவங்க பிரச்சனை தெரியாது, அவங்க கோபம் தெரியாது. கிரிக்கெட்டு மைதானமாக மாறிய வீராணம் ஏரி. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் நீர் ஆதாரத்தின் பரிதாப நிலை. வீராண ஏரியில் சிறுவர்கள் கிரிக்கெட் விளையாடிய காட்சி. அன்பானவர்களே, my dear beautiful viewers and my dear beautiful peoples, குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்தா சாணத்தை கலந்தா இயற்கை சும்மா இருக்குமா? ஆ, அதுக்கு கோபம் வராதா? அதான் வச்சு செய்தி. இப்போது சீ that எப்படி இருக்குது பார்த்தியா? இந்த வீராண ஏரி மட்டும் இல்லை, மொத்தமாகவே ரொம்ப ஏரிகள் வறண்டு வருகிறது. வீட்டில் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. ஆ, குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலக்கல, பீயை போய் கலக்கலாமா? தப்பு இல்லை அது. நீ பண்ண பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம் காத்திருக்கிறது. நீர் இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல் தாகத்தில் தவித்து இறக்கப் போகிறாய். சேலாமா அந்த மாதிரி தப்பலா? சரி, இப்போயாவது கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுக்கோ. ஆமாம், தவிக்கிற வாய்க்கு தண்ணி வேணும்ல. ஆ, விவச வழக்கம் போகிற செய்திகள் தான். ஆ, கணவன் மீது கொதிக்கும் வெந்நீரை ஊற்றிய மனைவி. ஆமாம், குடி போதையில் வீட்டுக்கு வந்த தகராறு செய்த ஆத்திரமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாடு முழுவதும் பொது சிவில் சட்டம் கொண்டு வருது மோடியின் உத்தரவாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பெண் கிராம நிர்வாக அலுவலர் மீதான தாக்குதல் மிருகத்தனமானது, அண்ணாமலை கண்டனம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் தென் ஆப்பிரிக்காவில் நடந்த விபத்து தமிழகத்தை சேர்ந்த இரண்டு பேர் பலி. அப்புறம் பீகாரில் பார்த்தீங்கன்னா சோகம், திருமண விழாவில் வந்து தீ விபத்து, ஆறு பேர் சாவு. ஐயோ, ரொம்ப பாவமாகுது. கல்யாணம் கட்டிக்கின்னு தான் பொண்டாட்டி சொல்கிறாங்கம்மா சாவான்னு பார்த்தா கல்யாணம் தனியே செத்துட்டு இருக்கிறானுங்க. சரி, ஓகே. அப்புறம் இங்கே பாருங்கள், இது பயங்கரமான ஒரு விஷயம். தோல்வி பயத்தால் பதற்றமாக காணப்படுகிறார் பிரதமர் மோடி. இன்னும் சில நாட்களில் கண்ணீர் விட்டு அழுவார் ராகுல் காந்தி. பரபரப்பு பேசி நான் எடுத்துக்கிறேன். இந்த செய்தியும் அதே மாதிரி தான். வாக்கு எண்ணும் மையத்தில் கலெக்டர் ஆய்வு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம், மாமல்லபுரம் தலசயன பெருமாள் கோவிலில் தீர்த்தவாரி திருவிழா, இதோ பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து செங்கல்பட்டு அருகே லாரி கவிழ்ந்து விபத்து, போக்குவரத்து நெரிசல். எல்லாம் அந்த பப்பாளி பழம் ஏற்றிட்டு போனாங்க போல இருக்குது. அது வந்து கவுந்து கிடக்குது அங்கே. அப்புறம் சுங்குவார் சத்திரம் அருகு இதோ பாருங்க, அது அங்கே இருக்குது, வேணா போய் வாங்கி படித்து பார்த்துங்க. வீடு புகுந்து செல்ஃபோன் திருடியவர் கைது. அப்புறம் வந்து அந்த கோவிலம்பாக்கம் அருகே தண்ணீர் லாரி மோதி வாலிபர் சாவு. எல்லாம் பழசு தான், டெய்லி பேப்பரில் வர்றது தான் இதுலேயும் வந்துருக்குது. அப்புறம் பள்ளி ஆசிரியர் அது அது அப்புறம் அப்புறம் வந்து ஒரகடம் அருகே குளத்தில் பிணம், அது இதெல்லாம் டெய்லி வர விஷயங்கள் தான். அப்புறம் கே கேளம்பாக்கத்தில் ஆக்கிரமிப்பு வீடுகள் இடிக்கப்பட்டதால் பரபரப்பு. இந்த மாதிரி டெய்லி டெய்லி இதே நியூஸ் தானே, எதை ஒன்றும் மாற்றம் இல்லையா, காலங்காலமாக எதனா போட்டுன்னுக்குறானுங்க. அரபு நாடுகளில் இருந்து சொந்த ஊர் திரும்பிய கேரள வாசிகள் ஆர்வமுடன் ஓட்டு போட்டனர். இதே சாக்கு வச்சு நீங்கள் இருந்துடுங்க, திருப்பி அங்கே வேலைக்கு கீலைக்கு போகிறேன்னு போகாதீங்க. சொந்தக்காரங்களே, இந்த வேலையிலேருந்து வந்துருக்கிறவங்கள அப்படியே அமுக்கி வைங்க. அங்கே எல்லாம் ஒரே சீடு க்ளவுடிங், அது லொட்டு லொசுக்கு மழை வெள்ளம் பேரிடர், இன்னும் போர் வந்தாலும் வரும், அப்படியே அமுக்கி வாசிங்க. அதுக்கப்புறம் சென்னையில் இந்த பாருங்க, டெய்லி நடக்கிற விஷயந்தான் இது, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. டெய்லி டெய்லி காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. திட்டு பசங்க. சென்னையில் போலி நிறுவனங்கள் பெயரில் வங்கியில் கடன் வாங்கி ரூபாய் மூணரை கோடி மோசடி, ஊழியர்கள் உட்பட எட்டு பேர் கைது. தினம் தானே இந்த நாடகம். இந்த இந்த பேங்க்காரனுங்களுக்கு, அரசியல்வாதிங்களுக்கு, அல்லகைங்களுக்கு, பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கெல்லாம் ஒரு கூட்டுறவு இருக்கும். பேங்க் மேனேஜர் சொல்லுவான், கட்டிங் கொடுத்தா போதும், உனக்கு எவ்வளோ வேணா நான் பணம் கொடுக்குறேன், எடுத்துகிட்டு அப்படியே போய் செட்டில் ஆகிடு. அங்கே எங்கேயா போய் செட்டில் ஆகிடுறா, நாங்கள் பார்த்துக்கிறோம். திட்டு பசங்க, இந்த அயோக்கிய பசங்க தந்தான் தான் நியூஸ் முடிக்கிறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏகப்பட்ட மேட்டர்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, ஒன்றும் தடுக்க முடியாது.